அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சர்வ ஜன வசியம் செய்வதற்கு உதவக்கூடிய புல்லுருவியை எடுப்பது எப்படி, அதை பயன்படுத்தி சர்வஜன வசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். சர்வஜன வசியம் என்பது நமக்கு பலவிதங்களில் தேவையான உதவிகளை மற்றவர்களிடமிருந்து நல்ல விஷயங்களுக்காக பெறுவதற்கு பெரிதும் உதவக்கூடியது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சர்வஜன வசியம் செய்வதற்கு உதவக்கூடிய மூலிகை, அதிசக்தி வாய்ந்த மூலிகை வில்வ மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி. இந்த வில்வ மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவியானது உங்களுக்கு தெய்வ அனுகிரகமும் அதிர்ஷ்டமும் இருந்தால் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய வில்வ மரத்தில் இருக்கும் புல்லுருவி கிடைத்தால் அதை நீங்கள் முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை கூறி படையலிட்டு சைவ பலி கொடுத்து எடுத்து வந்து பயன்படுத்தினால் உங்களுக்கு சர்வஜன வசியம் என்பது வெகு சீக்கிரமாக சாத்தியப்படக்கூடிய ஒன்றாக மாறிவிடும். நீங்கள் எடுத்து வரக்கூடிய சாப விமோசனம் செய்து வைத்திருக்கக்கூடிய வில்வ மரத்து புல்லுருவியை சுத்தமான தங்கம் அல்லது வெள்ளியினால் தயார் செய்யப்பட்ட தகட்டில் வைத்து அதை நன்றாக சுருட்டி அதற்குரிய மந்திரங்களை கூறி நித்திய பூஜை செய்து நமது காணொலியில் கீழே வரக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு முறை என்று சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை கூறக்கூடிய நபர் மந்திரம் சொல்லக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக அசைவ உணவுகளையும் மது புகையையும் தவிர்க்க வேண்டும். இதை தவிர்த்துவிட்டு சிவனை மனதிற்குள் நினைத்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்யும் பொழுது சர்வஜன வசியம் என்பது சாத்தியப்படும். இந்த தாயத்தினை இவ்வாறு தகட்டில் சுற்றி நித்தியமும் தினசரி மந்திரங்கள் கூறி உருவேற்றிய இந்த வேரினை தங்கம் அல்லது வெள்ளி தாயத்தில் அடைத்து நீங்கள் தாயத்தாக பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சர்வஜன வசியம் என்பது எல்லா இடங்களிலும் ஏற்படும். சர்வஜன வசியம் செய்ய உதவக்கூடிய வில்வமர புல்லுருவியை எடுக்க வாய்ப்பிருக்கக்கூடிய நபர்கள் எடுத்து காணொலியில் வந்துள்ள முறைப்படி செய்து பார்த்து முழு பலனையும் பெறுங்கள். இந்த வில்வமர புல்லுருவி கிடைக்காத நபர்கள், வில்வமர புல்லுருவியின் தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்கள் அல்லது வில்வமர புல்லுருவியை பயன்படுத்தி தயார் செய்யப்பட்ட சர்வஜன வசியமை தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.